This video sponsored by buymote Shopping App. BuyMote Shopping App அப்படிங்கிறது ஒரு ஆன்லைன் அப்ளிகேஷன். ஸோ இதன் மூலமாக நம்ம அன்றாட தேவைக்கான பொருட்களை வந்து இதன் மூலமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. இதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தேவைப்பட்டவங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்குவாங்க. Thank you. Hello friends, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம மொபைலை ஒரு குறிப்பிட்ட டைமிங்க்கு வந்து எப்படி சைலண்டில் போடுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ நம்ம பெர்மனெண்ட்டாக சைலண்டில் போடும்போது நம்ம எடுக்க மறந்துட்டோம்னா அன்றைக்கி முழுக்க நமக்கு யார் யார் கால் பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து தெரியாமல் போயிடும். ஸோ இதனால் நிறைய லாஸ் ஏற்படும். இதை தவிர்க்கிறதுக்காண்டி பர்டிகுலர் டைம், உதாரணத்துக்கு உங்களுக்கு டென் மினிட்ஸ் வந்து இம்பார்ட்டண்டான ஒர்க் இருக்குது, அந்த நேரத்தில் மட்டும் மொபைலை வந்து சைலண்டில் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த டென் மினிட்ஸ் டைமிங்க்கு மட்டும் சைலண்டில் போட்டுக்கலாம். அந்த டென் மினிட்ஸ் முடிஞ்ச பிறகு ஆட்டோமேட்டிக்காக மொபைல் வந்து நார்மல் மோடுக்கு வந்துடும். ஸோ இதுக்கு ப்ளே ஸ்டோரில் வந்து நீங்கள் ஆப்லாம் டவுன்லோட் பண்ண தேவையில்லை. உங்கள் மொபைல்லே வந்து இதை எளிதாக பண்ணிக்கலாம். ஸோ அதை எப்படி அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு உங்கள் மொபைல் செட்டிங்கை ஓப்பன் பண்ணிக்கோங்க. செட்டிங்கை ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே சர்ச் பாரில் டு not disturb அப்படின்னு சொல்லியிருக்கும். இதை கிளிக் பண்ணிக்கோங்க. So do not disturb on பண்ண உடனே இந்த ஷெடியூல் டேர்ன் ஆன் அப்படின்னு இருக்கு பாருங்கள். இது முதல்ல ஆஃபில் இருந்திருக்கும். இதை நீங்கள் ஆன் பண்ணி விட்டுக்கணும். ஸோ ஆன் பண்ணி விட்ட பிறகு இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டைமிங் கேட்கும். இந்த டைமிங்கை வந்து நீங்கள் ஸ்டார்டிங் டைமையும் எண்டிங் டைமையும் கொடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு நான் ஸ்டார்டிங் டைம் வந்து நைன் தேர்ட்டி கொடுக்குறேன். அதுக்கப்புறமா எண்டிங் டைம் வந்து நைன் ஃபார்ட்டி கொடுக்குறேன். கொடுத்துட்டு உங்களுக்கு எல்லா நாளும் இதே டைமிங்கில் வேணும்னாலும் செட் பண்ணிக்கலாம். அல்லது இன்றைக்கி மட்டும்தான் வேணும் அப்படின்னா இன்றைக்கி ஃப்ரைடே, ஸோ அதனால் ஃப்ரைடே மட்டும் நான் டிக் பண்ணியிருக்கேன். டிக் பண்ணிவிட்டு டன் கொடுத்துக்கோங்க. டன் கொடுத்தீங்கன்னா உங்கள் மொபைலில் ஓகே, இப்போ வந்து நாங்கள் டைமிங் வந்து தாண்டிடுச்சு போல். ஸோ நம்ம மறுபடியும் செட் பண்ணிக்குவோம். ஷெடியூல் டைமில் எண்டு டைம் வந்து ஒரு டென் ஓ கிளாக் கொடுத்துக்குவோம். ஸோ இப்போ ஓகே பண்ணிடுவோம். ஓகே கொடுத்துட்டு டன் கொடுத்துக்குவோம். டன் கொடுத்தோடனே உங்கள் மொபைலோட மேல் பகுதியில் பாருங்கள், ஒரு நிலா மாதிரி ஒரு சிம்பிள் வரும் பாருங்கள். ஸோ இந்த டைமிங் முடிஞ்ச உடனே ஆட்டோமேட்டிக்காக மொபைல் வந்து நார்மல் மோடுக்கு வந்து வந்துடும். ஸோ இது ரொம்ப பயனுள்ள வீடியோவாக இருக்கும். ஸோ இது பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒர்க் ஆகும் கண்டிப்பாக. ஸோ அப்படி ஒர்க் ஆகாதவங்க எப்படி ஆப் மூலமாக யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். So thank you.